ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாட்டு கன்றுக்குட்டி, அதாவது இதுக்கு நம்ம கோமதி அம்மான்னு பேர் வச்சுருக்கிறோம். இந்த கோமதி அம்மா வந்து நம்ம நாகசக்தி அம்மாக்கிட்ட போய் தரிசனம் பண்ணுறாங்க. அதாவது அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க பாருங்கள். அம்மாவை அழைக்கிறாங்க. அம்மாவை அழைச்சிட்டு தரிசனம் பண்ணுறாங்க. இந்த கோமதி அம்மா நோய் நொடி இல்லாத நல்ல முறையில் வளரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நாகசக்தி அம்மாவை நாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இதை பார்க்கக்கூடிய அனைத்து ஆன்மீக உறவுகளும் இந்த கோமதி நோய் நொடி இல்லாத நல்ல முறையில் வளரணும்னு சொல்லி எல்லாம் அனைவரும் வாழ்த்துங்க. இன்றைக்கு இவங்க புது வரவாக வந்திருக்கிறாங்க. ஆகையால் அனைத்து ஆன்மீக உறவுகளும் இந்த கோமதி அம்மாவுடைய தரிசனத்தை கண்டு நீங்களும் பலனடைய வேண்டும். இந்த அம்மாளுடைய அருளும் பொருளும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும். அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் நாகசக்தி அசோகன். நன்றி, வணக்கம்.